கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தரது யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சில ஜெபங்களுக்கு மட்டும் கர்த்தர் ஏன் உன்னை காத்திருக்க வைத்திருக்கிறார்? ரெண்டு காரியங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு சித்தமில்லாத கேட்கும் போது அவர் காத்திருக்க வைப்பார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனங்களை வாசிப்போம்.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
எந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கணும் கொடுக்காம இருப்பான்னு தேவனுக்கு தெரியும். சில பேர் என்ன செய்கிறோம், வீடு கட்டணும்னு நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த வீடு தாமதமாயிட்டே கொண்டு இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, வேலைக்கு நான் வெளி தேசத்துக்கு போய் நான் சம்பாதிக்க போகிறேன், ஆனால் மூன்று நான்கு வருஷமாக இருக்க தடையாகி கொண்டு இருக்குது அப்படின்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யணும், ஆனாலும் கைக்கு வருது, ஆனால் தடையாகுது. இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். உதாரணமாக நினிவே பட்டணத்தை தேவன் சொல்லி ஒரு தீர்க்கதரிசி மூலமாக அந்த தேசத்தை நான் அழிக்க செய்வேன், போய் சொல் என்று சொன்னார். ஆனால் நினிவே பட்டணம் ரட்சிக்கப்படவே தேவனுக்கு சித்தமான காரியம். ஆனால் யோனானுக்கோ அந்த தேசம் கர்த்தர் சொல்றார், எப்போ அழிப்பார்னு அவர் காத்து கொண்டிருந்தார். யோனா நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிப்போம்.
பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்துக்கு சம்பவிக்கப் போகிறதை தான் பார்க்கும் மட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்திருந்தான்.
ஒன்று கூடி ரெட்டிருத்தி ஜெபிக்கும் போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் தேவன் நினிவே ஜனங்களை காப்பாற்றப்பட்டார். ஆனால் யோனாக்கு என்ன செய்தார்னா, சொன்னார் ஏன் அழிக்கலை அப்படின்னு உட்காந்து காத்திருந்தார். இதுதான் உன் நினைவு என் நினைவு இல்லை. அதே போல் எலியா கொண்டு ரட்சிப்பு ஒரு பெரிய சத்தத்தை வச்சிருந்தார். ஆனால் எலியா இசபெல் ராணிக்கு பயந்து என்ன செஞ்சார் பார்ப்போம். ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்கு வசனங்களை வாசிப்போம்.
அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி.
எல்லா ஜெபத்துக்கும் பதில் வருதா? சில காரியங்களுக்கு தாமதமாகனா நீங்கள் அந்த காரியத்தை காத்திருக்க தேவன் வைத்திருப்பார்.
உடனே என்ன செய்ப்ப, நான் ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், கர்த்தருக்கு சித்தமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் தேவனுக்கு ஒரு காரியம் சித்தம் இருந்தால் அது உடனே காரியங்களை வாய்க்க செய்வார். ரெண்டாவது காரியம், இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல எகிப்திலிருந்து கானானுக்கு புறப்பட செய்தார். நானூற்றி முப்பது ஆண்டுகள் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை தனித்து வைத்து தனக்காக காத்திருக்கும்படியாக கர்த்தர் செய்தார். முறுமுறுத்தவன அது நாற்பது ஆண்டுகள் அது வனாந்தரத்திலே வழிநடத்தும்படியாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை காத்து கொண்டார். காடைகளையும் அப்பங்களும் தண்ணீர்களையும் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் என் வருகை எப்படி இருக்குது, தேவனுடைய சித்தம் எப்படி என்று சொல்லி தேவன் அவங்க ஜெபித்த அந்த கானானுக்கு பிரவேசிக்க வைக்கும் நாற்பது ஆண்டுகள் அவங்க காத்திருந்தார்கள். அதுக்கு முன்பாக தேவனை யாருன்னு தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஏழு ஜாதிகள் முப்பத்தோரு ராஜாக்களை வென்றெடுக்கும்படியாக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செய்து முடித்தார்கள். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிப்போம்.
அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து நாற்பது வருஷ காலம் என் கிரியைகளை கண்டார்கள்.
இது தேவனுக்கு சித்தமா? எல்லாம் கேட்டால் தேவன் கொடுப்பாரா? தேவனுக்கு சித்தம் இருந்தால்தான் கொடுப்பார். சித்தம் இல்லாத தாமதிப்பார். ஆனால் அது ஏன் தாமதிக்கிறேன்னு உங்களை அது நினைவுபடுத்த வைக்கும், புரிஞ்சு கொள்ள வைக்கும். தேவன் அதை தாமதித்து கொண்டே தான் இருப்பார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் தன் வனாந்தரத்திலே தேவனை ஆராதிக்க முடியாது, இது தேவனுடைய பேச கேட்டது கிடையாது, அவர் அற்புதத்தை பாண்டது கிடையாது. ஆனாலும் இந்த நாற்பது ஆண்டுகள் கானானை புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசித்து ஒரு புதிய உலகத்துக்கு போனாங்க. புது இடம், வீடு, எல்லா வசதியும் ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தார். அப்போ தேவன் இஸ்ரவேல் ஜனங்களில் தேவன் வழிநடத்தும் போது ஒரு நோக்கத்தோடு தேவன் வச்சுக்கிறார்னா, உங்களுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் உடனே பதில் கொடுக்க மாட்டேங்கிறார், தாமதிக்கிறார்னா அந்த கஷ்டத்தை அந்த அது ஏன் தாமதிக்கிறான்னு உன் நினைவுபடுத்த வைப்பார். அதே தேவன் கர்த்தருக்கு சித்தம் இருந்தால் சீக்கிரமாக கர்த்தர் என்ன செய்வார்? காரியத்தை வாய்க்க செய்வார். அதை உன் நினைவு என்னுடைய நினைவில் ஆண்டவர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே ஜெபம் பண்ணும் போது கேளு, ஆண்டவரே உமக்கு சித்தம் இருந்தால் நான் அரசாங்கத்துறையிலே பணியாக்கணும், நான் வெளி தேசம் போய் ஊழியம் செய்யணும், நான் வேலை கிடைக்கணும். ஜெபிக்கும் போது தாமதிக்கிறாருன்னாவே உங்கள் நன்மைக்கு தான் ஆண்டவர் செய்வார்.
நன்மைக்கு தான் செய்வார். உடனே கிடைச்ச உடனே உங்களுக்கு கிடைச்ச கஷ்டப்படக்கூடாது, என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது. வெளி தேசத்தில் போய் யோசிச்சு பாருங்க, எத்தனை ஆண்டு கொரோனாவில் போய் பாதிக்கப்பட்டு யோசிச்சு பாருங்க, துபாயில் சாப்பிட வழி இல்லாமல் ஒரு வருஷமாக சாப்பாடு சம்பளம் இல்லாமல் எத்தனையோ பேர் மரித்து போனார்கள். உன் தாயின் கருவிலே உன்னை அறிந்திருக்கிறார். ஆனால் கர்த்தர் உன் வாழ்க்கையை தேவனுக்கு கொடுக்கும் போது தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வைக்கும் நீ காத்திரு. அப்பொழுது உன்னுடைய ஜெபம் ஜெயமாக தேவன் மாற்றுவார். தேவனை கட்டாயப்படுத்தாதீங்க, இதை கொடுத்தாகணும். ஆண்டவரே, உமக்கு சித்தம் இருந்தால் இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுங்க. உமக்கு சித்தம் இருந்தால் நான் சொந்த தொழில் செய்யணும். தாமதிக்கிறனாவே தேவனுக்கு சித்தம் இல்லைன்னு அர்த்தம். உடனே ஜெபம் கேட்கிறான்னா கர்த்தருக்கு சித்தம் இருக்கிறான். இது ரெண்டையும் அறிந்து கொண்டு இன்னைக்கு ஜெபித்து கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளும்படியாக ஒரு அன்போடு கேட்டுக்கொள்ளி ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, ரெண்டு காரியத்தை நாங்கள் பார்த்தப்பா, பிள்ளைகள் எதெல்லாம் ஜெபத்தை காத்திருக்காங்களோ இன்னைக்கு நல்ல ஒரு செய்தி கொடுத்து தெளிந்த புத்தி உள்ளதாக அந்த வசனத்தை புரிஞ்சுக்கணும் பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கா கொடான கொடி சோதரம் செய்து கொடுப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.